Ayyanar Thunai சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ சோழன் வேணும்னே அந்த பொண்ணுக்கிட்ட சிரித்து சிரித்து பேசிகிட்டு இருக்காரு. அந்த பொண்ணும் வந்து பேசுகிறாங்க. இதை பார்க்குற நிலாக்கு அவ்வளோ எரிச்சலாக இருக்குது. எவ்வளோ திமிரு பார்த்தியா எப்படி பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே ஒரு பக்கம் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. ஸோ சோழனுமே வேணும்னே கடுப்பேற்றுறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காரு அப்படிங்கிறது தெரியுது. ஸோ இன்னொரு பக்கம் பாண்டியன் வந்து இங்கே பார்த்தியா உங்கள் அண்ணனுக்கு எவ்வளோ இது பற்றியா எப்படி சிரிச்சு சிரித்து பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னா, ஐயோ இந்த அண்ணனுக்கு அறிவே இல்லை அப்படின்ட்டு பாண்டியன் போயிட்டு பேசுகிறாரு. அண்ணே என்ன பண்ணிகிட்டு இருக்க, கொஞ்சம் கூட உனக்கு அறிவே இல்லையா, அண்ணி இருக்காங்க அப்படி மற்ற பொண்ணுட்டு சிரிச்சு சிரிச்சு பேசிகிட்டு இருக்க, அவங்களுக்கு டென்ஷன் ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது, டென்ஷன் ஆகணும்னு தானடா பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லும்போது, என்னென்ன சொல்கிற அப்படின்னா, நீலாம் ஸ்கூல் பையன் போய் நல்லா படி, ஸோ நீ அது ஒழுங்காக படி, உனக்குலாம் ஒன்றும் இப்போதைக்கு புரியாது, அவளுக்கு டென்ஷன் ஆகணும் கோவம் வரணுங்கிறதுக்காக தான் அண்ணன் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன், போடா போடா அப்படின்னோடனே என்னமோ உளறு போ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பாண்டியன் அங்கேருந்து போயாச்சு. ஸோ இன்னொரு பக்கம் வந்து சிரிச்சு சிரிச்சு பேசுகிறத பார்த்து அப்படி எரிச்சலாக இருக்குது நிலாக்கு. அதுக்கப்புறம் நிலா கிட்ட வந்து சோழன் பேசுகிறாரு. இந்த மாதிரி என்னங்க உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னோடனே, என்ன நாளைக்கு வந்து நீங்கள் ஃப்ரீயாக வெளியில் போகணும்ல அப்படின்னோடனே, வெளியிலையா எங்கே அப்படின்னோடனே, கோர்ட்டுக்கு போகணும்ல, ஹியரிங் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் கேட்குறாரு வேணும்னே சோழனை. இல்லை நான்லாம் வரல அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. ஏன் வரலன்னா என்ன அர்த்தம் அப்படின்னோடனே, எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு சோழனுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி கோர்ட்டுக்கு போகலை அப்படின்னு உடனே அவருக்கு வந்து அப்போ கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சந்தோஷப்படுறாரு மனசுக்குள்ளேயே. பாத்தியா இனிமேல் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியுமா, பாத்தியா எப்படி வந்து சொல்லிட்டு பண்ணல அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படிலாம் தெரியல அப்படின்னு பாண்டியன்லாம் சொல்லும்போது, உங்களாம் பொறாமடா போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து நம்ம சோழன் போயாச்சு. அடுத்தது வந்து சேரன்ட்ட போயிட்டு பேசுகிறாங்க. அண்ணா போயிட்டு சந்தா தான் உங்களுக்கு பிடிச்சிருன்னு சொல்லிட்டால, கூட்டிகிட்டு வெளியில் போகிறது, பிடிச்ச திங்ஸ் எல்லாமே வாங்கி கொடுக்குறது அப்படின்னு, ஐயோ போகணும், முதல்ல பேசணும் பழகணும் அப்படின்னு உடனே, ஆமாண்ணே அது எல்லாமே போய் பேசு வாங்கி கொடு எல்லாம் பண்ணு, அப்புறம் கல்யாணம் அப்படின்னா அது வரைக்கும் நான் இன்னும் யோசிக்கவே இல்லைடா அப்படின்னு சொல்லும் போது, அண்ணா இப்படிலாம் இருக்காதுண்ணே, போனேன் போயிட்டு பேசுனேன் அப்படின்னு சொன்ன உடனே சேரனவே சந்தாவை பார்க்கறதுக்காக போகிறாரு. அங்கே போனதுக்கப்புறமா அண்ணன் வீட்டில் இல்லையா அப்படின்னோடனே, இல்லை என்ன பக்கம் தானே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேட்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னோடனே பேசுங்க என்ன அப்படின்னு கேட்குறாங்க சந்தாவுமே. அடுத்ததாக வந்து சேரன் வந்து அவரை பற்றி எல்லாமே வந்து சொல்லிகிட்ருக்காரு. எனக்கு தம்பிங்க தான் எல்லாமே, என்னோடய ஃபேமிலி தான் எல்லாமே, அதுக்கப்புறம் நான் இவ்வளோ தான் சம்பாதிக்கிறேன், பெருசாக நான் ஒன்றும் சம்பாதிக்கல, என்னை பிடிச்சிருக்கா, இதுக்குள்ளே தான் வந்து கல்யாணம் பண்ணால் நம்ம குடும்பம் நடத்தணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அவரை பற்றி எல்லா விஷயமும் சொன்னோன்னே எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு முழு சம்மதம்னு சொல்லிட்டு சந்தா வந்து சொன்ன உடனே அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ஸோ வந்து இப்போது சேரன் வீட்டுக்கு வராரு. வந்ததுக்கப்புறமா எங்கே போயிருந்தேன் அப்படின்னா, சந்தோஷமாக வரேன் அப்படின்னோடனே நான் போயிட்டு சந்தாவை பார்த்து பேசினேன். ஐயோ நீ தானா, இதெல்லாம் நம்பவே முடியல அப்படின்ட்டு ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே வந்து சந்தோஷப்படுறாங்க. வெளியில் எங்கேயும் கூட்டிகிட்டு போனியா அப்படின்னோடனே இல்லை அப்படின்னோடனே, என்ன இப்படி பண்ணுற, இனிமேல் இனிமேல் அடுத்தது போனேன், ஏதாவது வாங்கி கொடு, ஏதாவது கிஃப்ட் கொடு அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.